மீண்டும் உருவாகும் மண் வீடுகள். கான்கிரீட் வீடுகளுக்கு வெப்பத்தை கடத்தும் திறன் குறைவு என்பதால் கான்கிரீட் வீடுகளில் வெப்பம் தகிக்கிறது. இதற்கு மாற்றாக தற்போது மண் வீடுகளில் தங்க மக்கள் விரும்புகின்றனர். மண் வீடுகளில்தான் நம் முன்னோர்கள் நீண்ட காலங்களாக வாழ்ந்தனர். மண் வீடுகள் குளிர்ச்சியான சூழலை தருகிறது. ஆனால் மழை பெய்யும் பொழுது மட்டும் மண் வீடுகளில் மண் பூச்சி கரைந்து அரித்துவிடும் என்பதுதான் மண் வீடுகளின் பலவீனம். இது குறித்து கட்டிடக் கலைஞர்கள் கூறுவது என்னவென்றால், நீண்ட காலமாக நம் முன்னோர்கள் மண் சுவர்களில் நீர் கசிவை தடுக்க மழையிலிருந்து சுவர்களை பாதுகாக்க போதுமான அளவு நீட்டிக்கப்பட்ட சாய்வான ஓலை அல்லது ஓடு கூரைகளை பயன்படுத்தினர். இதனால் சுவர்களில் மழை நீர் படுவது இல்லை. இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா உட்பட பல்வேறு மாநிலங்களில் கட்டப்பட்டுள்ள பழையகால மண் வீடுகளின் பாரம்பரிய கூரைகள் மர கட்டைகளால் தாங்கப்பட்டு ஓலை அல்லது மேட்டிங்கால் அதன் மீது சேறு பூசப்பட்டு உறுதியாக்கப்பட்டுள்ளன. நாளாக நாளாக மண்பூச்சு வலுவாகும் இயல்பு கொண்டது. மண் வீடுகளை வலுவாக உருவாக்கும் தொழில்நுட்பம் குறித்து பல்வேறு கட்டுமான ஆராய்ச்சி நிறுவனங்கள் ஆய்வு செய்து வருகின்றன. டெல்லியில் உள்ள கட்டிட ஆய்வு மையம் மண் வீடுகளின் வெளிப்புற அழிவை தடுக்க வெளி பூச்சிக்கு கல், சிமெண்ட் அல்லது ஓடு போன்றவற்றை பயன்படுத்தி பூச்சி கொடுக்கும் தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளது. இது மண் வீடுகளில் வெளிப்புறம் அரிக்கப்படாமல் தடுப்பதுடன் அழகாகவும் காட்டுகிறது. இதனால் மீண்டும் மண் வீடுகள் உருவாகி வருகிறது. மண் வீடுகளின் சிறப்பு என்னவென்றால் வெப்பம் குறைவாக இருக்கும். இரவு நேரங்களிலும் மின்சார பயன்பாட்டை நாம் குறைக்கலாம். மின்விசிறிகள் இல்லாமல் கூட அந்த வீடுகளில் நாம் தூங்கலாம். ஏனென்றால் ஒரு குளிர்ச்சியான தன்மை நிலவும். பழங்கள், காய்கறிகள், உணவுப் பொருட்கள் இவையும் கெட்டு போகாது. மின்சார தேவையும் குறைவுதான். முன்னோர்கள் மின்சாரத்தை மிக சிக்கனமாகவே பயன்படுத்தினர். ஏனென்றால் அதிக அளவு தேவை இருந்ததில்லை. ஆகவேதான் தற்போதும் மக்கள் நம் முன்னோர்கள் வாழ்ந்தது போல மண் வீடுகளையே விரும்புகின்றனர். ஒரு குளிர்ச்சியான சூழலை விரும்புகின்றனர். ஆகவேதான் மீண்டும் மண் வீட்டிற்கு திரும்புகின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.